ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு உங்கள் Virgin Pasanga சேனல். இப்போ நம்ம அத்தை புருஷன் ரொம்ப மோசம் season number one and episode number த்ரீக்குள்ளே போயிட்டோம். வாங்க இந்த எபிசோட் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம புது கல்யாண மாப்பிள்ளையான ஆன்ட்டிக்கும் நம்ம புருஷனுக்கும் செம்ம ஃபஸ்ட் நைட் நடக்குது. அதோட தான் அந்த ஃபஸ்ட் நைட் சீனோட முடிச்சிருந்தாங்க. இப்போ வாங்க இந்த எபிசோட நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வெளியில் கோச்சிட்டு வந்து நம்ம பெரிய பையன் நம்ம காட்டினாங்க இல்லையா, அவன் இந்த ரூம்குள்ளே வரான். ரூம்குள்ளே வந்த அவன் அவனோட மொத்த கோவத்தையும் அவன் பொண்டாட்டி மேலே தான் காட்டுறான். பொண்டாட்டியை சும்மா அடி அடின்னு அடிக்கிறான். அந்த அடி தான், நீங்கள் எந்த அடி ஆசைப்பட்டீங்களோ அந்த அடியை தான் அவனும் அடிக்கிறான். சும்மா கிழிச்சி விட்டு உள்ளே இறக்கி வேற லெவலில் காட்டுறாங்க அந்த சீன்லாம். இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து அடித்த அடியிலே பெஸ்ட் அடினா அது இந்த அடி தான். ம் ம் அப்படி இருக்கும். எல்லா அடியும் முடிஞ்சதுக்கு ஒன்று அவன் சாரி செல்லம், வெளியில் ரொம்ப கோவமா, அதான் நான் கோவத்திலே அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, இனிமேல் நீங்கள் எப்போதுமே கோவத்திலே இருக்கணும், நான் ஆண்டவனை ப்ரே பண்ண போகிறேங்க அப்படின்னு இவ சொல்ல, சி கள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட் சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலைல விடிஞ்சோடனே எல்லாரும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம புது அப்பனும் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட வந்திருக்கான். டைனிங் டேபிளில் சாப்பிட்ற நம்ம புது அப்பனை பார்த்த உடனே நம்ம பெரிய பையனுக்கு கோவம். அதுக்கு மேலே இவ இனிமேல் இவனும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸில் ஒருத்தவன் அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் இவனையே தூக்கி வச்சு கொஞ்சிங்க அப்படின்னு சொல்லி இவன் கிளம்பிடுறான். இவன் கிளம்புனோடனே சாப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்ல, ஏய் எனக்கு ஒன்றும் சாப்பாடெல்லாம் வேணாம் அப்படின்னு அம்மாட்டி கோவமாக பேசிட்டு போகிறான். சரி விடு செல்லம், இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது தானே அப்படின்னு எல்லா நல்ல மாதிரி பேசிட்டு உள்ளே வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்லாம் எனக்கு வேணாம், ஆனால் இவன் மொத்த மொத்த சொத்தும் எனக்கு வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு இவன் திங்க் பண்ணுறான். இதோட இந்த எபிசோட நமக்கு முடிச்சிடறாங்க. அடுத்த எபிசோடில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.